கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு ஆவாரம்பூ என்ற படம் மூலியமா தமிழ் சினிமாவுக்கு ஹீரோவா அறிமுகமானவர் தான் vinith. இவர் ஒரு கிளாசிக்கல் டான்சரும் கூட. அது மட்டும் இல்லாம இவர் முதல்ல மலையாள படங்களை மட்டும் தான் நடிச்சிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் தான் தமிழ் சினிமாவுக்கு வந்திருக்காரு. மேலும் தமிழ் சினிமாவில் பல வெற்றி படங்களை நடிச்சிருக்காரு. அதுலயும் குறிப்பா நடிகர் மாதவன் நடிச்ச பிரியமான தோழிலையும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிச்ச சந்திரமுகி படத்துல நடிச்சிருக்காரு. இந்த இரண்டு படங்களுமே தமிழ் சினிமாவில் ஒரு மிகப்பெரிய வெற்றி படங்கள். இவர் தமிழ் சினிமாவில் கிட்டத்தட்ட ஒரு பத்து ஆண்டுகள் நடிக்காம இருந்தாரு. அதுக்கப்புறமா இப்போ நடிகர் மற்றும் இசையமைப்பாளரான ஜி வி பிரகாஷ் படத்துல நடிச்சிருக்காரு. அது என்ன படம்னு பார்த்தா சர்வம் தாளமயம் என்ற படத்துல தான் நடிச்சிருக்காரு. இந்த படத்துல தளபதி விஜயோட தீவிர வெறியனா ஜி வி பிரகாஷ் அவர்கள் நடிச்சிருக்காரு. இந்த நிலையில இவர் சமீபத்துல ஒரு பேட்டி ஒன்று அளிச்சிருக்காரு. அதுல thalapthy vijay அவர்களை பத்தி ரொம்பவே புகழ்ந்து பேசியிருக்காரு. அப்படி என்னலாம் பேசியிருக்காருன்னு பார்த்தா, thalapthy vijay சாரை நான் ரொம்ப வருஷமா பார்த்துட்டு வந்துட்டு இருக்கேன். அவருக்கான ஃபேன்ஸ் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாம இந்திய அளவுல இருக்காங்க அப்படின்னு, மேலும் அவருடைய நடிப்புக்கு நானுமே ஒரு மிகப்பெரிய ரசிகன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாம இந்தியாவிலேயே யாராலையுமே அவரை மாதிரி ஆட முடியாது அப்படின்னு, அவர் பிறக்கும் போதே ஒரு டான்சர் அப்படின்னு புகழ்ந்து தள்ளியிருக்காரு. தளபதி விஜயோட படங்கள் ஒண்ணு விடாம எல்லாத்தையுமே பார்த்துருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை தொடர்ந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை பத்தி ரொம்பவே பாராட்டி பேசியிருக்காரு. vinith அவர்கள் thalapthy vijay பத்தி புகழ்ந்து பேசினது சமூக வலைதளங்கள் எல்லாத்துலயுமே ரொம்பவே வைரலா பரவிட்டு வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம தளபதி விஜயோட ரசிகர்கள் எல்லாருமே vinith நடிச்சிருக்க சர்வம் தாளமயம் படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி படமா அமையணும்னு சொல்லிட்டு வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்க எல்லாரும் thalapthy vijay பத்தி vinith அவர்கள் இவ்வளவு புகழ்ந்து பேசினதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்க எங்களுடைய tamil three sixty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.